விஜய்க்கு ஆதரவாக களம் இறங்கிய காமெடி நடிகர் செந்தில். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. திரைப்பட நடிகராக இருந்து அரசியல்வாதியாக மாறி இருப்பவர் தான் நடிகர் விஜய் அவர். பல வருடங்களாக அரசியலுக்கு வருகிறேன் என சொல்லி வந்த ரஜினி அதிலிருந்து விலகிய நிலையிலே தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கி அரசியலுக்கு வந்துவிட்டார் விஜய் அவர்கள். இத்தனைக்கும் தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகராகவும் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராகவும் விஜய் இருக்கிறார். ஆனாலும் சினிமாவை விட்டுவிட்டு அரசியலுக்கு போவதாக முடிவெடுத்திருக்கிறார். அவரின் ரசிகர்கள் பலருக்கு அதிர்ச்சி என்றாலும் அவரை முதலமைச்சராக பார்க்கும் ஆர்வம் பலருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். துவங்கிய உடனே விக்கிரவாண்டியில் முதல் மாநாட்டை நடத்தினார். இந்த மாநாட்டிலே சுமார் எட்டு லட்சம் பேர் வரை கலந்துகிட்டாங்க. அதே நேரம் அந்த மாநாடு நடந்தது தொடர்பாக அப்போது பல புகார்களும் சொல்லப்பட்டது. போக்குவரத்து நெரிசல், சரியான குடிநீர் ஏற்பாடு செய்யாதன சில பிரச்சனைகள் என்பது இருந்திருக்கிறது. இந்த நிலையிலே வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையிலே தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது. அது ஆல்ரெடி இருபத்தி ஐந்தாம் தேதி என்பது முடிவு செய்யப்பட்டு விநாயகர் சதுர்த்தியின் காரணமாக இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி என்பது இன்னும் இரண்டு தினங்கள் இருக்கக்கூடிய நிலையிலே அதற்குரிய வேலைப்பாடுகள் பூராமே மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சமீபத்தில் நடிகர் செந்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது இது தொடர்பாக கேள்வி என்பது கேட்கப்பட்டது. அதற்கு முடிஞ்சா தடுத்து பாரு என பேசியிருக்கிறார் நடிகர் செந்தில். நடிகர் செந்தில் அதிமுகவிற்கு ஆதரவானவர். ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோது அதிமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். இப்போது அவர் விஜய்க்கு ஆதரவாகவும் திமுகவிற்கு ஆதரவாகவும் கருத்துக்களை தெரிவித்தார். விஜய் அவர்கள் இரண்டாவது மாநில மாநாடை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி என்பது நமது நடிகர் காமெடி நடிகர் செந்திலிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நடிகர் செந்தில் அவர்கள் முடிந்தால் தடுத்து பார்க்கட்டும், தடுப்பதற்கு யார் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.